ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கரம் பற்றி நடந்திடுவே, கர்த்தரேசுவில் மகிழ்ந்திடுவே. கரம் பற்றி நடந்திடுவே, கர்த்தரேசுவில் மகிழ்ந்திடுவே. அவர் காட்டும் வழியில் உண்மையாய் நடந்து ஆவியில் மகிழ்ந்திடுவே. அவர் காட்டும் வழியில் உண்மையாய் நடந்து ஆவியில் மகிழ்ந்திடுவே. என் இயேசு ராஜாவுக்கே மகிமை, இயேசு ராஜனுக்கே. சத்துரு கோட்டைகளை இயேசு இரத்தத்தால் ஜெயித்திடுவே. சத்துரு கோட்டைகளை இயேசு இரத்தத்தால் ஜெயித்திடுவே. சத்திய ஆவியின் துணை கொண்டு என்றும் புது பலன் அடைந்திடுவே. சத்திய ஆவி துணை கொண்டு என்றும் புது பலன் அடைந்திடுவே. இறங்கிடும் தேவாவியே, என்னை நிரப்பிடும் வல்ல ஆவியே. இறங்கிடும் தேவாவியே, என்னை நிரப்பிடும் வல்ல ஆவியே. ராஜாதி ராஜாவுக்கே மகிமை, இயேசு ராஜனுக்கே. ராஜாதி ராஜாவுக்கே மகிமை, இயேசு ராஜனுக்கே. நெருக்கங்கள் வரும்போது என் நேசரின் பட்சமுண்டு. நெருக்கங்கள் வரும்போது என் நேசரின் பட்சமுண்டு. துதித்திடுவே என்று புகழ்ந்திடுவே, அவர் நாமத்தில் ஜெயம் எடுப்பே. துதித்திடுவே என்றும் புகழ்ந்திடுவே, அவர் நாமத்தில் ஜெயம் எடுப்பே. இறங்கிடும் தேவாவியே, என்னை நிரப்பிடும் வல்ல ஆவியே. இறங்கிடும் தேவாவியே, என்னை நிரப்பிடும் வல்ல ஆவியே. ராஜாதி ராஜாவுக்கே மகிமை, இயேசு ராஜனுக்கே. ஆமென். சங்கீதம் எண்பத்தி ஆறு எட்டு. ஆண்டவரே, தேவர்களுக்குள்ளே உமக்கு நிகரும் இல்லை, உம்முடைய கிரியைகளுக்கு ஒப்பும் இல்லை. ஆண்டவரே, நீர் உண்டாக்கின எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக பணிந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாயிருக்கிறீர். நீர் ஒருவரே தேவன். ஆமென். ஆபிரகாம் என்ற ஒரு முதியவர் இருந்தார். அவருடைய மனைவி சாராள். அவர்களுக்கு குழந்தை கிடையாது. ஆபிரகாம் ஆண்டவரை நம்பி விசுவாசித்து நாள் தவறாமல் வணங்குபவர். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒரு நண்பரிடம் பேசுவது போல அவ்வப்போது பேசுவார். ஒரு நாள் ஆண்டவர் ஆபிரகாமிடம், ஆபிரகாமே, நான் உனக்கு கேடயமும் மாபெரும் சக்தியுமாக இருப்பதால் நீ எதற்கும் பயப்படாதே என்றார். அப்பொழுது ஆபிரகாம், தேவரீர், நீர் எனக்கு எல்லாவற்றையுமே கொடுத்திருக்கிறீர், ஆனால் எனக்கும் சாராளுக்கும் இதுவரை ஒரு குழந்தை இல்லாமல் செய்து விட்டீரே என்று தன் வருத்தத்தை தெரிவித்தார். உடனே ஆண்டவர் ஆபிரகாமை கூடாரத்துக்கு வெளியே வரும்படி கூப்பிட்டார். ஆபிரகாம் உடனே அந்த இரவு வேளையில் வெட்ட வெளிக்கு வந்தார். வானத்தை அண்ணாந்து பார்த்து சொன்னார் ஆண்டவர். ஆபிரகாம் பார்த்தார், வானத்தில் கோடி கோடியாக நட்சத்திரங்கள். வானத்தில் மொத்தம் எவ்வளவு நட்சத்திரங்கள் இருக்கின்றன என்று ஆண்டவர் கேட்க, அதை என்னால் எண்ணி சொல்ல முடியாது என்றார் ஆபிரகாம். உடனே ஆண்டவர், உன் சந்ததியினரையும் எவனாலும் எண்ணி சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு உன் சந்ததியினரை பூமியிலே பெருக பண்ணுவேன். உன் மனைவி சாராளை நான் ஆசீர்வதிப்பேன், அவள் உனக்கு ஒரு குழந்தையை பெற்று தருவாள். உலகின் சகல நாட்டவருக்கும் சாராள் தாயாவாள், எல்லா அரசர்களும் அவள் வம்சத்தில் தோன்றுவார்கள் என்றார். ஆபிரகாமின் மனதில் சிரிப்பு. எனக்கு வயது நூறு, சாராளுக்கு வயது தொண்ணூறு, இனி எப்படி எங்களுக்கு குழந்தை பிறக்கும் என்று எண்ணினார் அவர். அவர் உள்ளத்தில் உள்ளதை தெரிந்து கொண்ட ஆண்டவர், சர்வ வல்லமை பொருந்திய தேவனால் கூடாத காரியம் எதுவும் கிடையாது. மறுபடியும் சொல்லுகிறேன், ஒரு வருடத்துக்குள் சாராள் ஒரு ஆண்மகனை பெற்றெடுப்பாள். அந்த குழந்தைக்கு நீ ஈசாக்கு என்று பெயரிட வேண்டும். நான் ஈசாக்கையும் ஆசீர்வதிப்பேன். அவன் பன்னெண்டு பிரபுக்களை பெற்றெடுப்பான். அவன் சந்ததியினர் பூமி எங்கும் பெருகுவார்கள் என்றார். ஆண்டவர் சொன்னதை ஆபிரகாம் சாராளிடம் சொன்னபோது முதுமையால் தோல் வற்றி சுருங்கி போயிருந்த அவள் முகத்தில் அவநம்பிக்கையுடன் கூடிய நாணம். இந்த தள்ளாத வயதில் இதெல்லாம் நடக்குமா என்று அவளும் தனக்குள் சிரித்து கொண்டாள். ஆனால் ஆண்டவர் வாக்களித்தபடியே சாராள் கர்ப்பவதியானாள். ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். ஆண்டவரின் கட்டளைப்படி அந்த குழந்தைக்கு ஈசாக்கு என்று பெயர் சூட்டி செல்லமாக வளர்த்து வந்தனர். தமக்கு ஒரு அழகான ஆண்மகனை கொடுத்ததுக்காக ஆபிரகாம் பக்கத்திலிருந்து தோப்பு ஒன்றில் ஆண்டவரை நாள் தவறாமல் நன்றியுடன் தொழுது வந்தார். வளர்ந்து கொண்டிருந்த ஈசாக்குக்கு வில்வித்தை போன்ற வீர விளையாட்டுகளையும் அதே தோப்பில் கற்றுக் கொடுத்து வந்தார். சாராளும் ஆபிரகாமும் அன்பு மகனின் வளர்ச்சியை பார்த்து மகிழ்ந்து வந்தனர். ஒரு நாள் ஆண்டவர் ஆபிரகாமிடம் பேசினார். ஆபிரகாமே, நீ உன்னுடைய அன்பு மகனும் ஒரே வாரிசுமான ஈசாக்கை மோரியா தேசத்துக்கு அழைத்து செல். அங்கே நான் உனக்கு காண்பிக்கும் மலை உச்சிக்கு அவனை அழைத்து சென்று அவனை வெட்டி எனக்கு தகன பலி கொடு என்றார். ஆபிரகாமுக்கு தாங்க முடியாத அதிர்ச்சி. பெற்று வளர்த்து என் கையாலேயே உமக்கு பலியிடவா ஒரு மகனை எனக்கு பரிசாக கொடுத்தீர். ஆண்டவரே, நான் என்ன பாவம் செய்தேன்? இந்த பிஞ்சு பாலகன் செய்த தவறுதான் என்ன? இவனை ஆசீர்வதிப்பேன், இவன் பன்னெண்டு பிரபுக்களை பெறுவான், இவன் சந்ததி உலகின் மூலை முடுக்கெல்லாம் பெருகும் என்றெல்லாம் வாக்களித்து விட்டு வெட்டி தகனம் செய்து பலியிட சொல்கிறீரே, உமது நோக்கம்தான் என்ன என்றெல்லாம் ஆபிரகாமின் உள்ளம் கதறி அழுதது.
இருந்தாலும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிவது ஆபிரகாமின் இயற்கையான குணமாக இருந்ததால் தனது வருத்தத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல் ஆண்டவர் கேட்டுக்கொண்டபடி தனது மகனை பலியிட தீர்மானித்தார். மறுநாள் அதிகாலையிலேயே எழுந்தார். தகன பலிக்கு தேவையான கத்தி, கயிறு மற்றும் நெருப்புக்கு தேவையானவைகளை எடுத்துக்கொண்டார். மரத்தை பிளந்து விறகு கட்டைகளாக்கி சேர்த்து கட்டினார். ஒரு கோவேறு கழுதையின் முதுகில் சேணம் கட்டி சுமைகளை ஏற்றிக்கொண்டு ஈசாக்கையும் இரு வேலையாட்களையும் அழைத்து கொண்டு கர்த்தர் சொன்ன தேசத்துக்கு பயணமானார். பிரயாணம் மூன்று நாட்கள் நீடித்தது. வழியெல்லாம் ஆண்டவருடன் பேசிக்கொண்டே போனார் ஆபிரகாம். ஆண்டவரே, ஈசாக்கு நீர் எனக்கு தந்த பரிசு, இந்த பரிசை நான் மிகவும் நேசிக்கிறேன். ஆனால் இந்த பரிசை எனக்கு தந்தவராகிய உம்மை இதைவிட அதிகமாக நேசிக்கிறேன். விலை மதிப்பில்லாத உயர்ந்த ஒன்றை உமக்கு தருபவனுக்கு நீரும் விலை மதிக்க முடியாத வரத்தை தருவீர் என்பது எனக்கு தெரியும். இதுவரை என்னை வழி நடத்தி வந்திருக்கிற நீர் இனிமேலும் என்னை நல்ல முறையில் வழி நடத்தி செல்ல வேண்டும் என்றால் நான் உமக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். ஈசாக்கு மட்டுமல்ல, இந்த உலகில் உள்ள எல்லாமே உமக்கு சொந்தமானதுதான். உமக்கு சொந்தமானதை நீர் கேட்கும்போது நான் எப்படி மறுக்க முடியும்? ஆபிரகாமின் கன்னங்களில் கண்ணீர். அப்பாவின் கண்ணீருக்கு காரணம் கேட்டான் மகன் ஈசாக்கு. அதற்கு ஆபிரகாம், அதோ தெரிகிறதே, அந்த மலைக்கு தான் போகிறோம் என்று பேச்சை மாற்றினார். மலை அடியவாரத்தை அடைந்தவுடன் ஆபிரகாம் வேலையாட்களிடம், நீங்கள் இருவரும் இங்கே இருங்கள், நானும் ஈசாக்கும் மலையுச்சிக்கு போய் ஆண்டவரை தொழுது விட்டு வருகிறோம் என்றார். மலைச்சரிவில் ஈசாக்கை அழைத்து கொண்டு ஏறினார் ஆபிரகாம். அப்பா, தகன பலியிட கத்தி, கயிறு, விறகு, நெருப்பு எல்லாமே நம்மிடம் இருக்கின்றன. ஆனால் பலிக்கான ஆட்டுக்குட்டி எதுவும் இல்லையே என்று ஈசாக்கு கள்ளம் கபடம் இல்லாமல் கேட்டபோது ஆபிரகாமுக்கு நெஞ்சை பிழிவது போல வேதனை. ஆண்டவர் அதையெல்லாம் பார்த்து கொள்ளுவார் மகனே என்றார் ஆபிரகாம். இருவரும் மலை சிகரத்தை அடைந்தனர். ஆபிரகாம் கற்களை பொறுக்கி எடுத்து ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி ஒரு பலிபீடத்தை அமைத்து அதன் மீது விறகு கட்டைகளை பரப்பினார். அவருக்கு கற்களையும் விறகுகளையும் எடுத்து கொடுத்து உதவிய சிறுவன் ஈசாக்கு ஆபிரகாம் செய்வதையெல்லாம் ஆர்வத்தோடு பார்த்து கொண்டிருந்தான். திடீரென்று ஆபிரகாம் ஈசாக்கை தூக்கி பலிபீடத்தின் மேல் கிடத்தி அவன் கைகளை கால்களை கட்டிய போது, என்னை என்ன பண்ண போறீங்கப்பா என்று ஒன்றும் புரியாமல் கேட்டான். ஆபிரகாம் கத்தியை உருவிய போது கூட அவருடைய நோக்கத்தை அந்த சிறுவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவன் உடம்பில் கத்தியை பாய்ச்சுவதற்காக ஓங்கிய போதுதான் ஈசாக்கின் கண்களில் பயம் தோன்றியது. மறுகணம் என்ன நடக்குமோ என்று சிறுவன் அஞ்சிய போது, ஆபிரகாமே நிறுத்து என்ற குரல் கேட்டு ஆபிரகாம் ஸ்தம்பித்து போனார். உன் அன்பு மகனின் உடம்பில் கத்தியை பாய்ச்சாதே, அவனை ஒன்றும் செய்யாதே. நீ ஆண்டவருக்கு பயப்படுகிறவன் என்பதையும் கீழ்ப்படுகிறவன் என்பதையும் நம்பி விசுவாசிக்கிறவன் என்பதையும் மீண்டும் நிரூபித்து விட்டாய் என்று அந்த குரல் சொல்ல ஆபிரகாமுக்கு ஆச்சரியம். அதே சமயம் ஆட்டின் சத்தம் கேட்கவே ஆபிரகாம் திரும்பி பார்த்தார். ஒரு ஆடு கொம்புகள் புதருக்குள் சிக்கிக் கொண்ட நிலையில் கத்திக் கொண்டிருந்தது. சந்தோஷமும் பரபரப்பும் அடைந்த ஆபிரகாம் மகனின் கட்டுகளை அவிழ்த்து கீழே இறக்கிவிட்டார். மகனுக்கு பதிலாக அந்த ஆட்டை ஆண்டவருக்கு பலியிட்டு மகனை காப்பாற்றி அவருக்கு நன்றி செலுத்தினார்.
ஆண்டவர் தன்னை சோதித்து பார்க்கவே இதனை செய்தார் என்பது பிறகுதான் ஆபிரகாமுக்கு புரிந்தது. மறுபடியும் இரண்டாவது முறையாக வானத்தில் தோன்றிய ஆண்டவருடைய தூதர், ஆபிரகாமே, நீ ஒரே மகன் என்றும் பாராமல் ஆண்டவருக்கு பயந்து அவனை ஒப்பு கொடுக்க முன் வந்தாய். உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் ஆண்டவர் பெருக செய்வார். உன் பகைவர்களின் பூமியெல்லாம் உன் சந்ததியினரின் வசமாகும். நீ ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்ததால் உன் சந்ததியினரை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்றார். ஆபிரகாம் மகிழ்ச்சியோடு ஈசாக்கை கட்டியணைத்து முத்தமழை பொழிந்தார். ஆமேன். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை தேற்றி ஆற்றி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா. Praise God.